புதுக்கோட்டை ராணியார் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இன்று குடற்புழு நீக்க மருத்துவ முகாம் நடைபெற்றது. சுகாதாரத்துறை சார்பில் நடைபெற்ற இந்த முகாமை மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். மேலும் மருத்துவர்கள் வழங்கிய மாத்திரைகளை மாணவியிடம் வழங்கி தைரியமாக மாத்திரைகளை சாப்பிட வேண்டும் என அப்பொழுது மாணவிகளை மாத்திரைகளை போட்டுக்கொள்ள செய்து முகாமினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆட்சியர் அருணா அவர்கள் பேசுகையில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இதுபோன்ற முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமில் கலந்து கொண்டு மாணவிகள் இந்த மாத்திரையை முறையாக மருத்துவர்கள் அறிவுரைப்படி சாப்பிட வேண்டும். 6 மாதத்திற்கு ஒரு முறை இதுபோன்ற மாத்திரைகளை சாப்பிடுவதால் உடலில் உள்ள கழிவுகள் வெளியே சென்றுவிடும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். குறிப்பாக பள்ளியில் படிக்கும் மாணவிகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் காலையில் முறையாக மலம் கழிக்க வேண்டும். மலம் கழிப்பதை குறித்து பேசுவதற்கே அச்சப்படக்கூடாது. குறிப்பாக மாணவிகள் தங்களுடைய மாதவிடாய் காலம் மற்றும் மலம் கழிப்பது, கழிப்பறை முறையாக பயன்படுத்துவது குறித்து பொதுவெளியில் தைரியமாக பேச வேண்டும். நாம் சாதிக்க வேண்டுமென்றால் படிப்பு முக்கியம்தான். ஆனால் அந்த படிப்பு முக்கியத்துவத்தை விட உடல் ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நல்ல உடை போட முடியும், நன்றாக படிக்க முடியும். எனவே உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக பள்ளியில் படிக்கும் காலத்திலிருந்தே முறையாக உடற்பயிற்சி, காய்கறிகள் உள்ளிட்ட ஊட்டச்சத்து உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அதுபோன்ற உணவுகளை உட்கொண்டால்தான் நமக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். எனவே இப்பொழுது வழங்கப்படும் மாத்திரையை உங்களுக்கு வழங்கி வீட்டில் சென்று போட்டுக்கொள்ளுங்கள் என்றால் அம்மாவை ஏமாற்றி மாத்திரையை சாப்பிடாமல் விட்டுவிடுவீர்கள். அதனால் தான் பள்ளி வகுப்பறையிலேயே ஆசிரியர்கள் உதவியுடன் இதுபோன்று மாத்திரைகளை வழங்குகின்றோம் என மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்கள் நிகழ்ச்சியில் பேசினார். இந்நிகழ்ச்சியில் கல்வித்துறை அலுவலர்கள், அரசு அதிகாரிகள், மருத்துவத்துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.